ஆன்மீகம் மீடியா நேயர்களே, இன்று நாம் காண இருக்கும் பதிவு அமாவாசைகளில் தனி சிறப்பு வாய்ந்த ஒன்றாக கருதப்படுவது தை அமாவாசை ஆகும். முன்னோர்களின் சாபங்கள், தோஷங்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபடுவதற்கும், நம்முடைய தலைமுறை துன்பம் இல்லாத வாழ்க்கையை பெறுவதற்கும், முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கும் ஏற்ற நாளாக தை அமாவாசை கருதப்படுகிறது. தை அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கு முக்கிய நாளாகும். மகாலய அமாவாசையில் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரும் நம் முன்னோர்கள் தை அமாவாசை அன்று மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கு துவங்கி ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 வரை அமாவாசை திதி உள்ளது. புண்ணியம் மிகுந்த தை அமாவாசை திருநாளன்று உயிர் நீத்த ஜடாயு என்ற கழுகு அரசனுக்கு மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி மகன் ஸ்தானத்தில் இருந்து இறுதி சடங்குகளை செய்து தர்ப்பணம் கொடுத்தார் என்கிறது புராணங்கள். அமாவாசை தினம் மிகவும் முக்கியத்துவம் பெற்றது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி அமாவாசை. ஆடி மாதம் வரும் அமாவாசை அன்று மூதாதையர்களை வரவேற்கும் நாம் தை அமாவாசை அன்று அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பி வைக்கிறோம். பெரும்பாலும் சனிக்கிழமைகளில் வரும் அமாவாசை தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தை மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியில் பிரவேசிக்கின்றார். ஜோதிட ரீதியாக சூரியன் பிதுர்காரகன் என்றும் சந்திரன் மாதுர்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். அமாவாசை என்பது மாதுர்காரகனும் பிதுர்காரகனும் ஒன்றாக இருக்கும் காலம் ஆகும். ஜோதிட சாஸ்திரத்தில் தந்தையை குறிப்பவர் சூரியன். அதனால் அவர் பிதுர்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். சூரியன் தந்தை வழி உறவில் சாதக பாதகங்களை ஏற்படுத்துகிறார். ஜோதிடத்தில் சந்திரனை மாதுர்காரகன் என்று அழைப்பார்கள். சந்திரன் தாய் மற்றும் தாய் வழி உறவுகளை குறிக்கிறது. சந்திரன் மனோகாரகன் என்றும் அழைக்கப்படுவார். அதாவது மனதை ஆள்பவர். ஒருவன் தனது பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்க மறந்து மற்ற தெய்வங்களை வணங்கி எந்தவித பலனும் இல்லை. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம் முன்னோர்களை ஆடி, புரட்டாசி, தை மாத அமாவாசை தினங்களில் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மிகுந்த நற்பலனை தருவதாகும். மேலும் அமாவாசை தினத்தன்று எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவளித்து உபசரித்து அவர்களின் பசியை போக்கினால் கடவுளின் ஆசியோடு முன்னோர்களின் ஆசியும் பூரணமாக நமக்கு கிடைக்கும். அமாவாசை அன்று உலகை இயக்கும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுகிறது. அமாவாசை அன்று பிறக்கும் குழந்தைகளின் மூளை பிற்காலத்தில் அதீதமாக வேலை செய்யும். பித்ருக்கள் மரணம் அடைந்த பிறகு பித்ருலோகம் சென்றடைகின்றனர். அவர்கள் ஆத்மா சாந்தியடைய அவர்களுக்கு மறக்காமல் தர்ப்பண காரியங்களை நிறைவேற்ற வேண்டும். ஒருவன் தனது தாய் தந்தைக்கு சீரார்த்தம் செய்யாமல் எனக்கு செய்யும் பூஜைகளை நான் ஏற்றுக்கொள்வதில்லை என்று விஷ்ணு பகவான் கூறுவதில் இருந்தே இதன் முக்கியத்துவத்தை நாம் அறியலாம். பொதுவாக அமாவாசை தினத்தில் அன்னம், கருப்பு உளுந்து, கருப்பு எள், வெல்லம், உப்பு, ஆடைகள் போன்றவற்றை ஏழை எளியோருக்கு தானம் அளிப்பது மிகவும் புண்ணிய செயலாகும். இச்செயல்களை செய்வது இரட்டிப்பு பலன்களை தருவதாகும். இப்படி செய்வதால் நமது முன்னோர்கள் நற்கதி அடைவதும் பசியாறி திருப்தியுறுவதும் மட்டுமல்லாமல் நம்மை ருண ரோக பிரச்சனைகளிலிருந்து விடுவிப்பதோடு பல்வேறு காரிய தடைகளையும் போக்கி நற்பலன்களை நடைபெற அருள் புரிகின்றார்கள். தை அமாவாசையில் முன்னோரை வணங்குவோம், அவர்களின் ஆசியை பூரணமாக பெறுவோம்.